ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து கினியா புல். ஓகே, இந்த கினியா புல் பார்த்தீங்கன்னா இது வந்து இதோட ஸ்பெஷலே வந்து பார்த்திங்கன்னா நிழலில் வளரக்கூடியது.
ம்
இப்போ நம்மள்ட்ட எங்கள்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா 30 வகையான தீவனங்கள் இருக்கு இல்லையா? 30 வகையான தீவனங்கள் வந்து எல்லாருமே வந்து போகணும் அவசியம் கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தேவை இருக்கும். என்கிட்ட சில பேர் என்ன சொல்லுவாங்க, எங்கள் வயலில் தண்ணி நிற்குதுங்க, என்ன புல்லுங்க போடுறது? அவங்க எறும்பு புல் போடுங்க. என் வந்து தென்னை மரமாக இருக்குங்க, என்ன புல்லுங்க போடுறது அப்படின்னா அவங்க வந்து கினியா புல் போடுங்க.
ம்
என் வந்து ரொம்ப வறட்சி தாங்கி வருதுங்க, என்ன புல்லுங்க போடுறதுங்க? நான் வந்து மேய்ச்சல் நிலம் பண்ணுங்க, என்ன புல்லு போடுறேன்? அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தேவைகள் இருக்குது. அதனால வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தேவைகள் தகுந்த மாதிரி நாங்கள் வந்து எல்லா ரகமும் வச்சுருக்கோம்.
ம்
இது வந்து வந்து தென்னை மரத்தில் வந்து நம்ம ஆடு மாடு வளர்க்கணும், மேய்ச்சல் வளர்க்கணும் அப்படின்னா இந்த கினியா புல்லை போடலாம். ஸோ கினியா புல்லே வந்து பார்த்திங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் இருக்குது.
ம்
நம்ம ஊரில் வந்து கோயம்புத்தூர் யூனிவர்சிட்டி கண்டுபிடிச்சது வந்து COCG3 ஒரு வெரைட்டி இருக்குது, CO3 ஒரு வெரைட்டி இருக்குது. அதே மாதிரி வந்து அப்புறம் மால்டோ 2, பார்ச்சரியா மால்டோ 2ன்னு ஒரு இருக்குது. அப்புறம் நார்த் இந்தியாவில் ஒரு கினியா புல் வெரைட்டி இருக்குது. அதுக்கப்புறம் நாங்கள் இம்போர்ட் பண்ணி சூப்பர் கினியா அப்படின்னு ஒரு வெரைட்டி வச்சுருக்கோம். அதையும் காமிக்கிறோம் உங்களுக்கு.
ம்
இல்லை, இதே மாதிரி வந்து நிறையா வெரைட்டிஸ் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது வந்து இது நம்ம ஊர் வெரைட்டி இது.
ம்
ஓகே, COCG3 Guinea புல்.
ம்
இது வந்து பார்த்திங்கன்னா நிழலில் நல்லா வளரும்.
ம்
ஓகே, அதே மாதிரி வந்து மேய்ச்சல் முறைக்கும் சிறந்தது.
சரிங்கண்ணா.
இது சீக்கிரம் அறுத்து போடலாம். ஆடு மாடுகள் நல்லா விரும்பி சாப்பிடும். இது நம்ம ஊர் வெரைட்டி தான். இலை வந்து சின்னதாக தான் வரும். இது வந்து ஃபஸ்ட்டு கட்டிங் தான். இது நல்லா தூர் நல்லா புடச்சி வரும், அறுக்க அறுக்க வரும். என்ன தென்னை மரம் தான் இருக்குது, தென்னை மரத்தில் என்ன புல் வளர்க்கணும், நான் ஆடு மாடுகளை மேய்ச்சல் முறையில் பண்ண அப்படின்னா கினியா புல்லை நீங்கள் தாராளமாக செலக்ட் பண்ணிக்கலாம். இது நம்ம ஊர் வெரைட்டி. ஸோ வறட்சி தாங்கி வரும், நிழலை தாங்கி வரும்.
இது நல்லா வறட்சியை தாங்க இடமாங்கண்ணா. ம். நல்லா தாங்கி வளர்றதுக்காக ரகம்.
முக்கியமாக வந்து நிழலடியாக இருக்குங்க, என்ன புல்லுங்க வளர்க்கலாம் அப்படின்னா கினியா புல் தான் ஆப்ஷன் பெஸ்ட்டு.
ஓகேங்கண்ணா. இது வந்து கரணையாக கொடுப்பீங்களா, இந்த விதையாக கொடுப்பீங்களா?
இது விதை வந்து சரியாக முளைக்கிறதில்ல. நீங்கள் விதையை வந்து நீங்கள் என்ன பண்ணணும், இதை நாற்று விட்டு முளைக்க வச்சு வேற பிடுங்கி தான் விடணும்.
ம்
இல்லாட்டா நாங்கள் என்ன பண்ணோம், நீங்கள் வேர் கரணை இருக்குது பார்த்தீங்களா, இது இருக்குது பார்த்தீங்களா, இந்த இதை பிடுங்கி நடணும்.
ம் ம் ஓ
வேர் கரணை இந்த மாதிரி இருக்கு இல்லையா, இதுதான் வேர் கரணை.
ம் ஓ
இதை நான் கட் பண்ணி தருவோம். ஒரு வேர் வந்து 3 ரூபான்னு தரும்.
ம்.
இந்த வேர்க்கரணை நீங்கள் வச்சிங்கன்னா ஈஸி ஃபாஸ்ட்டாக வந்துடும்.
இதோட கட் பண்ணி கொடுத்துடணும்.
இதோட கட் பண்ணி நான் கொடுத்துருவோம். இதே மாதிரி வேர்க்கரணையாக வைக்கலாம். விதையை போட்டிங்கன்னா விதையை வந்து ஒரு இடத்துல நல்லா மணல் பாங்கான இடத்துல வந்து தெளித்து விட்டு நாற்று விட்டு அப்படி தான் போடணும்.
ம்.
இது நம்ம ஊர் கினியா புல் இது.
இது 3 அடிக்கு ஒரு இதில் தான் நட்டுருக்கீங்க.
ஆமாம், இல்லை இது இதுலேயும் பாருங்கள், இந்த கினியா புல்லையும் பார்த்தீங்கன்னா veli masal போட்டிருக்கோம்.
இது குட்டியாக தாங்கண்ணா இருக்குது. இது 3 அடி ஆயிடுச்சு. ம்
இன்டர் கிராப்பிங் தான். ஏன்னா எதுக்காக இந்த மாதிரி இன்டர் கிராப்பிங்னா பில்லு வந்துடுது எங்களுக்கு.
ம்.
இப்போ களையை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக
களையை கண்ட்ரோல் பண்ணிடுறீங்க. அதை வந்து நீங்கள் உள்ளே வந்து veli masal போட்டு மாட்டுக்கும் போட்டுறீங்க, மாடு ஆட்டுக்கும் போட்டுறீங்க.
அறுத்தும் போட்டுறோம், மாட்டுக்கும் போட்டுறோம். அதான் இது கினியா புல். கினியா புல்லே அடுத்த ரகம் இருக்குது.
ஆனால் இந்த கினியா பில்லை பற்றி இன்னொரு கேள்வி, இதில் ப்ரோட்டீன் எத்தனை பர்சன்ட் இருக்கும்?
இல்லை, ப்ரோட்டீன் வந்து உங்களுக்கு 9% இருக்குது. ப்ரோட்டீன் கண்டென்ட் 9% இருக்குது ப்ரோட்டீன் கண்டென்ட்.
9%. ஓகே. இது வந்து நிழல்ல வந்து ஆடு மாடுகளுக்கு தீவனம் வேணுங்கிறவங்களுக்கு இந்த வெரைட்டி.
வெரைட்டி அவ்வளோதான் நல்லா வளர்றதுக்கு. மற்றபடி வெயிலையும் தாங்கியும் வளரும் இது.
வெயிலே வளரும், நிழல்லே வளரும்.
அறுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸி. இது என்ன மெயின் ஃபீச்சர் அப்படின்னா நிழலில் வளரும், வெயிலையும் தாங்கி வளரும், முக்கியமாக நிழலை தாங்கி வளரும்.
ம் ம்
அறுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸி. சாப் கட்டெலாம் தேவையில்ல, அப்படியே அறுத்து போட்டுக்கலாம்.
ம்.
மேய்ச்சல் முறைக்கு மிக சிறந்தது.
அதாவது டேரெக்டாகவே ஆடை உள்ள விடலாமா?
ஆட்டை உள்ள விட்டுக்கலாம் நீங்கள். அதில்
ஆனால் இந்த கினியா பில்லோட ஃபஸ்ட்டு கட்டிங் வந்து எத்தனை நாள்ல?
ஃபஸ்ட்டு கட்டிங் 3 மாதம் ஆயிரும் உங்களுக்கு.
ம்.
அடுத்த கட்டிங் 40 நாளைக்கு ஒரு தடவை நீங்கள் இருக்கலாம்.
ஓகே. ஏக்கருக்கு எவ்வளோ ஈல்டு வரும்?
ஏக்கருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 150 120 டன் இந்த மாதிரி வரும் உங்களுக்கு.
அதாவது டேரெக்டாக வச்சா நெல்லை வச்சோம்னா கொஞ்சம் கம்மியாகும்.
இல்லை இல்லை, நல்லா வச்சுன்னா அதே டன் வரும் உங்களுக்கு.
ஓ, நெல்லை வச்சா அதுக்கு ஈக்குவலாக கிடைக்குமா?
வரும். 100லேருந்து 150 டன் வரைக்கும் வரும். 120லேருந்து 150 டன் வரைக்கும் வரும்.
அது மண்ணில் இருக்கிற சத்தை பொறுத்து மாறுபடும்.
ஆமாம் ஆமாம். உங்களுக்கு இந்த கினியா புல்லுனா இதோட அடுத்த வெரைட்டிஸ் வந்து புது வெரைட்டி இருக்குது.
ம் ம்
சூப்பர் கினியான்னு ஒன்று இருக்குது. சூப்பர் கினியா, சூப்பர் மொம்பாசான்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு அடுத்த வீடியோவில் உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகேங்களா? இப்போ வந்து சேல்ஸ் வந்து நான் ஒரு 3 மாதம் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இதை விட லீஃப் அதிகமாக வரும். இந்த இலை பார்த்தீங்களா, இந்த இலை வந்து இப்போ சூப்பர் நேப்பியரும் கினியாவும் கிராஸ் பண்ணால் எப்படி இருக்கும்?
ம்
இப்போ இந்த லீஃப் இருக்குது பார்த்தீங்களா, இந்த 3 லீஃப் வச்சா எப்படி இருக்குமோ அதோட அகலம் இருக்கும்.
ம்.
இது அடுத்த வெரைட்டி சூப்பர் கினியான்ட்டு
ஒரே நிமிஷம் இருங்க. சரிங்கண்ணா.
இந்த அகலம் இருக்கும். நான் காமிக்கிறேன் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன் சூப்பர் கினியா பற்றி.
ஸோ ஒரு செடி பிடுங்கிட்டோம்னா நம்ம இதிலிருந்து ஒரு 10 விதைக்கரணை உருவாக்கலாம்.
வேரோட உருவாக்கலாம்ப்பா. அதான் இந்த மாதிரி நீங்கள் ஒன்று ஒன்றா பிச்சு பாருங்க. இப்போ இருக்கு இல்லையா, இது ஒரு கிழங்கு.
ம் ம்
இதை ஊனி வச்சா வந்துடும், இதை ஊனி வச்சா வந்துடும்,
ம்
இதை ஊனி வச்சா வந்துடும்.
ம்
அப்புறம் இல்லை சரி, நீங்கள் கொஞ்சமாக போட்டு அதுலேருந்து நீங்கள் மல்டிப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் பாருங்கள், இதிலே வந்து இப்போ 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12.
ம்.
இது ஃபஸ்ட்டு கட்டிங்க. செகண்ட் கட்டிங்காக இருந்தால் ஒரு இதில் 50 கிடைக்கும்.
ஆனால் இப்போ அடுத்த ரகம் பார்க்கலான்னு கூட்டிகிட்டு வந்தீங்க கினியா பில்லுலேயே. எதுக்காக இதை வந்து கையோட கொண்டு வந்தீங்க அந்த பழைய கினியா பில்லை?
இது நம்ம ஊர் கினியாவில் சொன்ன கினியாலே வந்து எத்தனை வாட்டி உங்களுக்கு சொன்னேன்.
ம்
கினியாலே வந்து COCG3ங்கிறது நம்ம தமிழ்நாடு யூனிவர்சிட்டி கண்டுபிடிச்ச ரகம் ஒன்று. அப்புறம் வந்து நார்த் இந்தியாவில் வந்து ஜூரி கிராஸ்னு ஒன்று இருக்குது, ஜூரி கினியான்னு ஒன்று இருக்குது.
ம்
COCG3, jury Guinea, அதே மாதிரி வந்து பார்ச்சரியா மால்டோ 2 அப்படின்னு ஒரு கினியா இருக்குது. அதுக்கப்புறம் வந்து சூப்பர் கினியா, சூப்பர் கினியா அதாவது சூப்பர் மொம்பாசான்னு சொல்லுவாங்க.
ம்
சூப்பர் கினியா இல்லாட்டினா சூப்பர் மொம்பாசா அப்படின்னு ஒரு ரகம் சொல்லுவாங்க. இப்போ நான் உங்களுக்கு வந்து நம்ம ஊர் கினியா நம்ம காமிச்சிட்டேன். ஜூரி கிராஸ் உங்களுக்கு அப்புறம் நான் அடுத்த மாதம் காமிக்க இப்போ தான் போட்டிருக்கேன். ஜூரி நேப்பியர், அப்புறம் வந்து பார்ச்சரியா மால்டோ 2ங்கிற ஒரு கினியா, 2 கினியா நான் உங்களுக்கு அப்புறம் காமிக்கிறேன்.
ம்.
இப்போ எங்கள்கிட்ட இப்போ நாங்கள் இப்போ ஃபீல்டில் நாங்கள் வளர்ந்தது வந்து பார்த்தீங்கன்னா சிஓசிடி பார்த்தாச்சு. இது வந்து இதான் வந்து சூப்பர் கினியா, அது super Mombasa, super Mombasa.
super Guinea. ம் ம்
இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த லீஃப் வந்து பார்த்தீங்கன்னா super Napier மாதிரி நல்லா அகலமாக வரும்.
ம்.
இப்போ அதான் உங்களுக்கு இந்த கினியா கொண்டாந்து பார்த்தீங்களா, இது நல்லா வளரக்கூடியது தான்.
இது நிழல்ல வரக்கூடிய ரகம் தானா?
இதை விட ஈல்டு அதிகமாக வரும். இப்போ இந்த கினியா இந்த கினியா கம்பேர் பண்ணி பாருங்கள். இது நம்ம ஊர் கினியா,
நேப்பியர் புல்லுக்கு இதுக்கு வித்தியாசமே தெரியாது.
வித்தியாசமே தெரியல, நேப்பியர் புல்லு மாதிரியே வரும்.
ம்
இலை வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், இது நம்ம ஊர் கினியாவில் இலை பாருங்கள், இவ்வளோ மெலிசாக இருக்குது, இதெல்லாம் இருக்கும் பாருங்கள். இப்போ பாருங்கள், அந்த இலையை காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், ஓகேங்களா? இது நம்ம ஊர் கினியா பாருங்கள்.
ம்.
இது வச்சா
ம்.
ரெண்டு மடங்கு அதிகமாக வருது.
ம்.
ஸோ நம்ம ஊர் கினியாவை விட 2 மடங்கு ஈல்டு அதிகமாக வருது.
ம்.
அதே மாதிரி வந்து தூர் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், இல்லை அதை விட சாஃப்டாக இருக்கும். நம்ம ஊர் கினியில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பாருங்கள், இதை நம்ம கினியா எப்படி இருக்குது பாருங்கள்.
ம்.
இது நல்லா கொஞ்சம் சாஃப்டாக இருக்குது, அறுக்கும் நல்லா ஈஸியாக இருக்கும்.
ம்.
நல்லா நெல் பயிர் மாதிரி இருக்கும். அடித்துரு பாருங்கள். மேலே பார்க்கும்போது super Napier மாதிரி இருக்கா?
ம்.
கீழே பார்க்கும்போது பாருங்கள் கினியா. ஸோ super Napier கினியாவும் கிராஸ் பண்ண வெரைட்டி.
ம்.
இது ஒரு கினியா வெரைட்டி, சூப்பரான வெரைட்டி இது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் தான் லைக் பண்ணுவாங்க.
சரிங்கண்ணா.
மக்களுக்கு என்ன பிரச்சனைன்னு வச்சுங்களேன், super Napier போட்டால் மாடு கழிச்சிருது, அடித்தண்டை கழிச்சிருது அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட் இருக்குது பார்த்தீங்களா?
ம். ம்.
அவனோட இல்லை, அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் கிடையாது. இலை super Napier மாதிரி இருக்கும், தண்டு வந்து கினியா புல் மாதிரி இருக்கும். நல்லா ஈல்டு வருது. என்ன ஹைட்டு வந்து பார்த்தீங்கன்னா 6 அடி ஹைட்டு வரும்.
ஓகேங்கண்ணா.
நல்லா 6 அடி ஹைட்டு வரும்.
இதுவும் அதே மாதிரி தான்.
இதுவும் அதே மாதிரி தான்.
அதான் நட்டு வைக்கிறதுலேருந்து எல்லாமே அதே மாதிரி தான்.
அதே மாதிரி தான். விதையிலேருந்து நீங்கள் நாற்று போட்டு தான் நீங்கள் வைக்கணும். விதையை நிறையா தெளிக்கக்கூடாது. நாற்று போட்டு பிடுங்கி வைக்கணும். இல்லாட்டினா வேரை வந்து பிடுங்கி நட்டு வைக்கலாம்.
இதே மாதிரி இதுக்கு எப்படி வேற பிடுங்கி வைக்கணுமோ அதே மாதிரி.
அதே மாதிரி தான் இதுக்கும் நம்ம பூ வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், நார்மல் கினியா பூ வந்து இப்படி இருக்கும்.
ம்.
ஓகேங்களா?
ம்.
இது வந்து சூப்பர் மொபாசா சூப்பர் கினியாவோட பூ பாருங்கள் இப்படி இருக்கும்.
ம்.
ரெண்டும் ஓரளவு பூ சேமாக தான் இருக்கும். ஆனால் வந்து பாருங்கள்
ம். ஓகேங்கண்ணா. ஆனால் இது வந்து கட்டிங் வந்து ஃபஸ்ட்டு கட்டிங் வந்து
அதான் இது. அது வந்து நாற்று ஒன்றும் இல்லையா, நாற்றுட்டு வளர்றதுக்கே உங்களுக்கு 2 மாதம் ஆயிரும்.
ம்.
ஒரு 2 மாதம் கழித்து நீங்கள் நட்டு வச்சிங்கன்னா அதுவும் வந்து ஃபஸ்ட்டு கட்டிங்கில் நீங்கள் வந்து ஒரு 3 மாதத்தில் அறுத்துடலாம்.
ஓ.
நாற்று விட்டு நட்டதுக்கப்புறம் 3 மாதத்தில் ஃபஸ்ட்டு கட்டிங், அதுக்கப்புறம் வந்து செகண்ட் கட்டிங் வந்து நீங்கள் 40 நாளைக்கு ஒரு அறுக்கலாம். அருமையான வெரைட்டி அது. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நடவு முறை வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான். நீங்கள் இல்லை நாங்கள் 3 அடி வச்சுருக்கோம்.
3 அடிக்கு 1.
நீங்கள் நடுற மாதிரி இருந்தால் நீங்கள் 1.5க்கு 2.5
இது இல்லை, இது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்க மாட்டேங்குது.
கம்மியாக தான். இல்லை இந்த பக்கம் நாங்கள் வந்து 1.5 அடி தான் வச்சுருக்கோம்.
ஆ.
நீல வாக்கில் 1.5 அடி வச்சுருக்கோம்.
ம்.
கேப் வந்து 2 அடி விட்டுருக்கோம். கீழே வண்டி விட்டு உழ ஓட்டுறதுக்கு.
ம்.
அதே மாதிரி இந்த வயல் நாங்கள் வந்து இன்டர்கிராப் பண்ணியிருக்கோம்.
ஓகே.
கவுப்பியாக போட்டிருக்கோம்.
ம்.
காமிக்கிறோம்.
அண்ணா, இதுக்கு முன்னாடி பார்த்த நேப்பியர்லாம் இருக்கு இல்லைங்கண்ணா, அதாவது இந்த அமெரிக்கன் நேப்பியராக இருக்கட்டும், அடுத்து வந்து கம்பு நேப்பியர்னு ஒன்று கொண்டு காட்டினீங்க.
ஆமாம். ஆமாம்.
அதெல்லாம் வந்து அகலம் நீளம் எல்லாமே 3க்கு 3 தானா?
எல்லாமே 3க்கு 3 தான் வச்சுருக்கோம்.
ஓ, இதுக்கு மட்டும் ஏன் வந்து அதாவது ஒரு நாற்றுக்கு ஒன்று, சாரி.
இது வந்து ரொம்ப பெருசாக வளராது உங்களுக்கு.
ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து சின்ன புல்லு தான்.
ம்.
இது புல் ரகத்தை சேர்ந்தது இது.
ம்.
அதனால் வந்து இவ்வளோ அடர்த்தி இவ்வளோ தான் வரும், இன்னும் கொஞ்சம் அடர்த்தியாக வரும், ரொம்ப மூடாது.
ம்.
அதனால் வந்து நாங்கள் வந்து இந்த பக்கம் 1.5 அடி தான் விட்டுருக்கோம்.
ம். ம். ஸோ நடுறப்ப வந்து ஓகே ஓகே.
ஆனால் அகலம் மட்டும் கொஞ்சம் அதிகமாக விட்டுருக்கோம்.
நடுறப்ப வந்து 1 2 மாற்றி வைக்கலாம், அது இல்லை. ஆனால் இது 1.5 அடிக்கு 1 நட்டால் போதும்.
1.5 அடிக்கு நட்டால் போதும். இந்த பக்கம் கூட 1.5 அடி விட்டுக்கலாம்.
ஆ. ம்.
ஓகேங்களா? உங்களுக்கு அதாவது என்னோடய தேவைகள் என்னது, நடுவில் வந்து களை எடுக்கணும். களை எடுக்குது நாங்கள் வந்து வீடை விட்டு நாங்கள் களை எடுப்போம்.
ம்.
அதே மாதிரி வந்து இன்டர்கிராப் பண்ணியிருக்கோம். நடுவில் வந்து நாங்கள் இது காராமணி தெளிச்சிருக்கோம்.
ம்.
அந்த பக்கம் காமிக்கிற மாதிரி.
அதை போய் வந்து நீங்கள் அதையும் நீங்கள் வந்து அறுவடை பண்ணணும்.
ஆமாம், அறுவடை பண்ணிடலாம். காராமணி நாங்கள் தெளிச்சிக்கிறதுக்காக அந்த கேப் விட்டுருக்கோம்.
ம்.
இந்த வயலில் பாருங்கள், யாரும் கினியா புல் வயல்னு சொல்ல மாட்டாங்க, super Napier வயல்னு தான் சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி பாருங்கள், அந்த நல்ல இப்போ super Napier மாதிரியே வரும் இந்த சூப்பர் கினியா. நம்ம எப்படி சூப்பர் நேப்பரையும் கினியாவும் கிராஸ் பண்ண மாதிரி இருக்கும். நல்லா
இது ஆடு மாடுகள் ரெண்டுக்குமே கொடுக்கலாம்.
சூப்பராக சாப்பிடும்.
ப்ரோட்டீன் பர்சன்டேஜுங்கண்ணா?
ப்ரோட்டீன் பர்சன்டேஜ் இதில் வந்து பார்த்தீங்கன்னா 13% இருக்குது.
13.
13%, 13க்கு மேலேயே இருக்குது பர்சன்டேஜ்.
ம்
நல்லா பாலும் கொடுக்கும், தைரியமாக போடலாம். அந்த பாருங்க, நாங்கள் இன்டர்கிராப் பண்ணியிருக்கோம். இதிலே வந்து இது நிழலில் வளரக்கூடியது, இதையும் தென்னை மரத்து நிழலில் போடலாம்.
ம்
இனிமேல் வர விவசாயிகள் வந்து கினியா புல்லு பண்ணால் சூப்பர் கினியா செலக்ட் பண்ணிங்க. நம்ம ஊர் கினியா வேண்டாம், அதோட ஈல்டு அதிகமாக தருது. நாங்கள் வந்து இந்த 1.5 மாதத்துக்கு அப்புறம் இந்த சேல்ஸ் ஸ்டார்ட் பண்ணிடுவோம். நீங்கள் அதை வாங்கிக்கலாம். நாங்கள் இப்போ இதை வந்து நாங்கள் இங்கே தென்னை மரம் வச்சுருக்கோம். இனிமேல் வந்து என்ன பண்ணலாம், இந்த சூப்பர் கினியா பயிர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது தென்னை மரம் நிழலில் வைக்கிறோம் மட்டும் வைக்கணும் அவசியம் கிடையாது.
ம்.
நார்மலாக வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், நீங்கள் சூப்பர் நேப்பியர் மற்ற நேப்பருக்கு ஆல்டர்னேட்டாக வேணும், எனக்கு ஈஸியாக இருக்கணும், ஓகேங்களா, மாடு கழிக்கக்கூடாது அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணலாம். இது வந்து நம்ம அதர் கல்ஃப் கண்ட்ரி, அதர் கண்ட்ரிலாம் ரொம்ப ஃபேமஸ் இந்த சூப்பர் கினியா, சூப்பர் மொம்பாசா. கூகுளில் வந்து சூப்பர் மொம்பாசான்னு போடுங்க, சூப்பர் மொம்பாசான்னு போடுங்க. டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குற நேமு அதை சர்ச் பண்ணி பாருங்கள், வரும் உங்களுக்கு. ரொம்ப பாப்புலரான வெரைட்டி கினியாவில்.